வெளிநாடுகளில் ஷூட்டிங்கின் போது வடிவேலுவின் அலப்பறைகள் ஓவர் ஆட்டமாயிருக்கே என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். வெளிநாடுகளில் ஷூட்டிங்கின் போது வடிவேலு செய்யும் அலப்பறைகள் குறித்து தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது நகைச்சுவையில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் வடிவேலு. அவர் வரும் ஒவ்வொரு பிரேமிலும் ரசிகர்கள் வெடித்து தன்னை மறந்து சிரிப்பார்கள். பிறர் உருவ கேலி செய்யாமல் தன்னைத்தானே கலாய்த்து கொண்டு பிறரை சிரிக்க வைப்பதில் வல்லவர். இதனாலேயே அவருக்கு ரசிகர் கூட்டம் பெருகுகிறது. பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ என்ற எந்த பாராபட்சமும் இல்லாமல் எல்லோரிடமும் சேர்ந்து நடித்து அதகலம் செய்தார். வடிவேலுவின் கேரியர் உச்சத்தில் இருந்தபோது அரசியல் மேடையில் ஏறினார். அவர் என்று அரசியல் மேடை ஏறினாரோ அன்றிலிருந்து அவரது கேரியர் இறங்க ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் வடிவேலுவை வைத்து படம் எடுப்பதையே தயாரிப்பாளர்கள் தவிர்த்தனர். இதனால் திரைத்துறையிலிருந்து ஒதுங்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டார் வடிவேலு. அது மட்டுமல்லாமல் இம்சை அரசன் இருபத்தி நான்காம் புலிகேசி பட பஞ்சாயத்தும் சேர்ந்து கொள்ள வடிவேலுவுக்கு ரெட் கார்டு போடப்பட்டது. அதன் பிறகு ஒரு வழியாக வடிவேலுவுக்கு இருக்கும் பஞ்சாயத்துகள் பேசி சரி செய்யப்பட மீண்டும் சினிமாக்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் வடிவேலு. அந்த வகையில் அவர் நடித்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் படு தோல்வியடைந்தது. இந்த படம் தவிர்த்து மாரி செல்வராஜின் மாமன்னன், பி வாசுவின் சந்திரமுகி டூ ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார். இதில் மாமன்னன் படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. வடிவேலு மீண்டும் சினிமாக்களில் நடிக்க வந்ததால் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்தாலும் அவ்வப்போது வரும் செய்திகள் அதிர்ச்சியையே கொடுக்கின்றன. சந்திரமுகி டூ படத்தில் ஷூட்டிங்குக்கு வடிவேலு ஒழுங்காக வருவதில்லை என்றும் ஏகப்பட்ட கண்டிஷனை போடுகிறார், இதனால் பி வாசு ரொம்பவே டென்ஷன் ஆகிவிட்டார் என்றும் சமீபத்தில் தகவல் ஒன்று கோலிவுட்டில் சிறகடித்தது. இதனையடுத்து வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறிவிட்டதோ என பலர் கூறுகின்றனர். சூழல் இப்படி இருக்கையில் புதிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது இயக்குனர் ஆறுமுககுமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறார். படம் முழுக்க முழுக்க மலேசியாவில் எடுக்கப்பட இருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு முதலில் வடிவேலுவைத்தான் ஒப்பந்தம் செய்தார்களாம். ஆனால் வடிவேலு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ்களை போட உடனடியாக அவரை படத்திலிருந்து வெளியேற்றியதாம் படக்குழு. அதற்கு முக்கிய காரணம் வடிவேலுவை பொறுத்தவரை உள்ளூரில் மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கு சென்றாலும் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போடுவாராம். நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்துக்காக லண்டனுக்கு சென்றிருந்த போது அவருக்கு ஸ்டார் ஹோட்டலில்தான் ரூம் போட்டிருந்தார்களாம்.
ஆனால் ஓட்டலுக்கு சென்ற வடிவேலுவோ அங்கிருக்கும் ஒவ்வொரு ரூமாக திறந்து காட்டச் சொல்லி அலப்பறை செய்து அதன் பிறகுதான் ரூமை ஓகே செய்தாராம். அதுபோல் இந்த திரைப்படத்திற்கும் நடந்தால் என்ன செய்வது என்ற யோசனையில்தான் அவர் படத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கலாம் என கோடம்பாக்கத்தில் பேசப்படுகிறது. இந்த தகவலை பத்திரிகையாளர் பிஸ்மி பகிர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சினிமாவில் மீண்டும் வடிவேலுவின் அலப்பறை என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். அடுத்து இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.